ஜாமீனில் வெளியே வர முடியாத வகையில் TTF Vasan மீது வழக்கு பதிவு. பிரபல யூடியூபரும் மோட்டார் சைக்கிள் சாகசம் செய்து சர்ச்சையில் சிக்கியவருமான TTF வாசனுக்கு 10 ஆண்டுகள் மோட்டார் சைக்கிள் ஓட்ட கோர்ட்டு தடை விதித்தது. இதனையடுத்து TTF Vasan car மூலமாக ஊர் ஊராக சுற்றி வருவதாகவும் அப்போது தொலைபேசியில் பேசிக்கொண்டு கார் ஓட்டியபடி வீடியோவும் பதிவு செய்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த 15ஆம் தேதி இரவு 7:50 மணியளவில் மதுரை வண்டியூர் டோல்கேட் பகுதியில் காரை அஜாக்கிரதையாகவும் கவனக்குறைவாகவும் பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் விதமாகவும் செல்போனில் பேசிக்கொண்டே ஓட்டியும் அதனை காரின் டேஷ்போர்டு கேமராவில் பதிவு செய்து யூடியூப் சேனலில் பதிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து மதுரை மாநகர ஆயுதப்படை சப் இன்ஸ்பெக்டர் மணிபாரதி அண்ணா நகர் போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் TTF Vasan மீது 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். பின்னர் அவரை கைது செய்தனர். இந்நிலையில் செல்போன் பேசிக்கொண்டே கார் ஓட்டிய வழக்கில் கைதான TTF Vasan மீது ஜாமீனில் வெளியே வர முடியாத வகையில் மேலும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் TTF Vasan ஆஜர்படுத்தப்படுகிறார்.